Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கும் எப்பொழுது மாதிரி ஒரு குட்டி ஷாப்பிங்கும் ஒரு சமையல், அதுக்கப்புறம் இந்த ஷாப்பிங்கோட கண்டினியூஷன் தாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் பார்த்தது வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோ அழகாக இருந்தது. சரி, சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் எடுத்திருக்கேன், பெருசாலாம் வீடியோ எடுக்கல. இது வந்து இந்த சமையலே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதோட கண்டினியூஷனும் வரும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் நிறைய வந்து ஷாப்பிங் வீடியோஸும் குக்கிங் வீடியோஸும் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் அபுதாபியில் எடுத்தது, அப்புறம் ஷார்ஜா, துபாயில் அங்கங்கே போகிற இடத்துல எடுத்தது சின்ன சின்ன கிளிப்ஸாக அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுதான் நீங்கள் எல்லா வீடியோஸுமே பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரி, நம்ம ஊரில் எடுத்தது நான் அவங்க கூட நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். கோயில் திருவிழா வந்தது, அங்கே எடுத்திருந்தது எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லா இருந்தது. எல்லா வீடியோஸுமே நான் பார்க்குறது நல்லா இருக்கிறது மட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். புது ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். குக்கிங் வீடியோஸும் இது கூடவே சேர்த்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஒரே மாதிரி இருந்தால் உங்களுக்கு போர் அடிக்குன்றதுக்காக சே ரெண்டுமே சேர்த்து தான் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோஸ் நல்லா இருக்கான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேனலில் பார்த்தேங்க, ரசம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சாங்க. சரி, நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணேன். நல்லா இருந்தது. சரி, நல்லா இருக்கிறதுனால உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்றுமே இல்லைங்க, எல்லாத்தையும் மிக்சியில் வந்து இப்போ மிளகு ஜீரகம்லாம் நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதோடய சேர்த்து அவங்க புளி தக்காளியும் சேர்த்து அரைச்சிட்டாங்க. அரைச்சிட்டு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வர காரத்துக்கு வர மிளகாவும் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு தாளிப்பு கொடுத்து இந்த அரைச்சதையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணியோட போட்டு ஒரு லைட்டாக நல்லா ஒரு கொதி கொதிக்க வச்சு கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஈஸியாக இருந்தது. சரி, வீடியோ பார்க்கும்போது நல்லா தான் இருந்தது, வித்தியாசமாக. சரி, நம்மளும் எதுக்கும் ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்தது. சரி, நல்லா இருக்க வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணலாம், சில பேர் பிடிச்சவங்க ட்ரை பண்ணுவாங்களேன்றதுக்காக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுதான். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்துக்கோங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ரசம் கொஞ்சம் திக்காக கேட்குறாங்க, சில பேர் தண்ணியாகவே இது வேணுன்றாங்க. அதனால் உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆனால் என்னென்னா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டாங்க, அவ்வளோதான். புளி, தக்காளி, மிளகு, ஜீரகம், வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு அதிலே மஞ்சளும் உப்பும் கூட சேர்த்துக்கோங்க. அரைக்கும்போது நான் அதில் சேர்க்கும் அரைக்கும்போது சேர்க்கல, லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டேன். இந்த பாருங்கள், ரசம் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நிஜமாவே நல்லா தான் இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. அதெல்லாம் அரைச்சிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்து இதையும் கொட்டி நல்லா கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிட்டா சூப்பரான ரசம் ரெடி ஆகிடும். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இதோட ஷாப்பிங்கோட கண்டினியூஷன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹேங் பண்ணுறோம் இல்லையா, நம்ம கிச்சன்லேயும் சரி, இல்லை நம்ம ட்ரெஸ்லாம் ஹேங் பண்ணுறதுக்கு அந்த ஹேங்கர் இருக்கும் இல்லையா, அதுதாங்க. அதிலே பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கு அது இதுன்னு ரொம்ப நல்லா இருந்துச்சு. வித்தியாசமாக நிறைய இந்த கோல்டன் கலர், சில்வர் கலர் எல்லாத்துலேயும், அப்புறம் இந்த பிளாக் கலரில் இருக்கும்ல அந்த மாதிரி அதில் ஸ்டோன் ஒர்க் பண்ணது, வுட் ஒர்க் பண்ணியிருந்தது ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்ம பார்க்குறதெல்லாம் நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு வர முடியாதுங்க. லக்கேஜ் வந்து லிமிட்டட் லக்கேஜ் தான் இருக்கும். அதனால் எல்லாத்தையும் வாங்கவும் முடியாது, எடுத்துகிட்டு வரவும் முடியாது. ஒருத்தருக்கு இப்போ இவ்வளோ கிலோ தான் இருக்கும் இல்லையா, அதனால் ஜஸ்ட்டு பார்க்குறது தான். நமக்கு என்ன ரொம்ப முக்கியமோ அது மட்டும் வாங்க முடியும், அவ்வளோதான்.
என்னென்னா அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. நமக்கு கிச்சன் ஐட்டம் அது இதுன்னா ஒரு சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு ஹாப்பி சந்தோஷமாக இருக்கும் இல்லையாங்க. அதனால் போகிற இடத்துல ஜஸ்ட்டு பார்க்குறது. அதில் சின்ன சின்ன கிளிப்ஸ் தான், நான் ஃபுல்லாலாம் எடுக்கிறது கிடையாது. ஏன்னா வீடியோவே எடுத்துகிட்டு இருந்தோம்னா நம்மளால் பார்க்கவே முடியாது, என்ஜாய் பண்ண முடியாது. சின்ன சின்ன வீடியோ குட்டி குட்டியாக அங்கங்கே ஒரு கிளிப்ஸ் எந்த இடத்துல அழகாக இருக்கோ அதை மட்டும் குட்டியாக ஒரு இது எடுத்துடுறது. அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க மறக்காமல். கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த சில ஷாப்லாம் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி ஷாப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட வச்சுருக்காங்க. எப்படின்னு தெரில. இதுவே நான் வந்து ஒரு ten thirty eleven o'clock இருக்கும் அந்த டைம் போனது தான். அதுக்கே எவ்வளோ ரஷ்ஷு பார்த்திங்களா, செம்ம கூட்டமாக இருந்தது உள்ள கடை உள்ள. எடுத்து முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். பெரிய கடை தான். ஆனால் பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து அந்த டென் திரம் ஃபிஃப்டீன் திரம்ஸ்குள்ளே தான் இருந்தது. சூப்பராக இருந்தது கடையும், திங்ஸுமே ரொம்ப அழகாக இருந்தது. வெளியிலே பார்த்திங்கன்னா கிளாஸ் வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியும் இல்லையா, அந்த ஃப்ளவர்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது கலர்ஃபுல்லாக. பட் வந்து நான் மொபைல் எடுத்ததில் வந்து ஒன்றும் பெருசாக வரல. நான் நேராக பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. சரி எதுக்கும் எடுத்து பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் எடுத்தேன், வேறு ஒன்றும் இல்லை. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. Thank you.